எனக்கு ரொம்ப ஒரு அம்மாவுடைய பேர் பைபிள்ல இல்ல, ஆனா அந்த அம்மாவை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். அந்த மாதிரி ஒரு அம்மா கிடைச்சா போதும், எல்லா ஊழியமும் சக்சஸ் தான். எப்பேற்பட்ட ஊழியம், அந்த அம்மா பேரே தெரிய வேணாம், ஆனா சக்சஸ் தான். யார் தெரியுமா? நோவாவுடைய மனைவி. அந்த ஆளுக்கு கொடுத்த விஷன் இருக்கு பாருங்க, தரிசனம். உலகத்துல ஒருத்தன் கூட ஏத்துக்க மாட்டான், பைத்தியக்காரன்பா. நோவா போய் சொல்றாரு, உலகம் அழிய போகுது, நாமெல்லாம் தப்பிக்க போறோம், ஒரு போட்டு பண்ண போறோம். இப்ப யோசிச்சு பாருங்க, காயின் பெரிய பட்டணம் கட்டி வச்சிருக்கிறார். பட்டணத்துல எல்லாம் இருக்குது, பயங்கர கிராண்டா இருக்கிறாங்க. அந்த பட்டணத்துல இரும்பு இருக்குது, பித்தளை இருக்குது, கூடாரம் இருக்குது, மந்தை இருக்குது, மியூசிக், கிண்ணறம், நாதஸ்வரம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி பெரிய சிட்டி கட்டி வச்சிருக்கிறாரு. இவர் ஒரு மூலையில என்ன கட்டுறாரு? ஒரு போட்டு கட்டுறாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்களேன், அமெரிக்காவுக்கிட்ட போய் நம்ம சொல்ற மாதிரி உலகம் அழிய போகுது, நான் என்ன பண்ண போறேன், ஒரு போட்டு கட்டுறேன், நான் தப்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னா உலகம் நோவா எப்படி பார்க்கும்? பைத்தியக்காரா, இந்த கோட்டையில இருந்து தப்பிக்க முடியாது, உன் போட்ல இருந்தா தப்பிக்கலாமா? உலகம் சொன்னது இருக்கட்டும். உங்க மனைவி என்ன சொல்லுவாங்க சொல்லி பாருங்க. உங்க மனைவி என்ன சொல்லுவாங்க? அந்த யோபு மனைவியோட 100 மடங்கு திட்டம். யோபு மனைவியாவது ஒரு நாள்ல முடிஞ்சிச்சு கதை. இவன் 100 வருஷம் இருக்கிற காசெல்லாம் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு? போட் கட்டிட்டு இருக்காரு, பேல கட்டிட்டு இருக்காரு, இருக்கிற மொத்தத்தையும் போட்டு கட்டிக்கிட்டே இருக்கிறாரு ஒரு பாட்டு. அந்த அம்மா ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஓ எப்ப தாயா வரும்? நம்ம பிள்ளைங்களுக்கு 100 வயசு ஆகி போச்சியா? பிள்ளைங்களுக்கு 100 வயசு, அவனுக்கு 100 வயசு, 110 வயசு ஆகி போச்சு, நீ இன்னும் போட்டு கட்டிக்கிட்டே இருக்கிறியே. இல்ல, கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த அம்மாவுடைய பொறுமை, அந்த அம்மாவுடைய விஷன், என் கணவன்கிட்ட கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, அதை நான் விசுவாசிக்கிறேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.